வணக்கம், நான் உங்கள் கதிர். பாலியல் கொலை துன்புறுத்தலில் உலகிலேயே முதல் இடத்தில் இந்தியா உள்ளது. குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் கொலை என்பது உலகளாவிய பிரச்சனையாகும். பல நாடுகளில் இவை தவிர்க்க முடியாத விஷயங்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது. உலகிலேயே முதல் நாடாக இருப்பது இந்தியா என்பதே பெரிய அதிர்ச்சியான தகவல். அடுத்த 2, 3வது இடத்தில் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் இருக்கிறது. இந்தியா பாலியல் துன்புறுத்தலுக்கும் குழந்தை கொலை பெரிய அளவு பிரச்சனையாக உள்ளது. அமெரிக்கா குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை போன்றவை குறித்து புலனாய்வு தலைப்பாக உள்ளதால் அமெரிக்காவிலும் சோகம் தாண்டவமாடுகிறது. பாகிஸ்தான், இங்கு குழந்தைகள் பாலியல் வன்கொடுமையினால் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் கொலைக்கும் துன்புறுத்தலுக்கு ஆளாகி வருகிறார்கள். பாலியல் துன்புறுத்தலை தடுக்கும் வழிமுறைகள் மிகவும் முக்கியமானவை. இதற்கான சில முக்கியமான வழிமுறைகளை அரசும் மக்களும் தீவிரமாக பின்பற்றுவது நல்லது. 1. கல்வி மற்றும் கல்விக் கொள்கைகள். குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பாலியல் கல்வி கொடுத்து அவர்களை பாதுகாக்கும் மற்றும் அவர்களின் உரிமைகளைப் பற்றிய விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள் மற்றும் தகவல் கூட்டங்கள் நடத்த வேண்டும். 2. பாதுகாப்பான சூழல்கள். பள்ளி, சமூக மையங்கள் மற்றும் விளையாட்டு மையங்கள் போன்ற இடங்களில் பாதுகாப்பான சுற்றுப்புறங்களை உருவாக்க வேண்டும். சிறுவர்கள் செல்லும் இடங்களில் பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவி முறையாக கண்காணிக்க வேண்டும். 3. சட்ட முறைமைகள். பாலியல் வன்கொடுமை மற்றும் துன்புறுத்தலுக்கு எதிராக சட்டங்களை மேலும் பலப்படுத்த வேண்டும். யாராவது துன்புறுத்தல் அல்லது வன்முறையை சந்தித்தால் உடனடியாக புகாரளிக்க வலியுறுத்த வேண்டும். 4. சமூகத்தின் பொறுப்புணர்வு. துஷ்பிரயோகங்களை குறைக்க சமூக விழிப்புணர்வு மேலதிகமாக அதிகரிக்க வேண்டும். சமூக அமைப்புகள் மற்றும் குழுக்கள் மூலம் பெண் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான இடங்களை உருவாக்க வேண்டும். 5. மனநலம் மற்றும் ஆதரவான அமைப்புகள். காயமடைந்தவர்களுக்கு உதவி மற்றும் வாழ்வாதார உதவிகளை வழங்க வேண்டும். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கான ஆலோசனை மற்றும் ஆதரவு மையங்களை உருவாக்க வேண்டும். 6. தொழில் பார்வை. குடும்பங்களில் ஆரோக்கியமான விவாதங்களை உருவாக்குவதை ஊக்குவிக்க வேண்டும். அதில் எப்படி குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை பற்றிய குடும்பத்தினர் கலந்துரையாட வேண்டும். இது ஒரு சமூக கூட்டுப்பணி ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்து தரப்பினரும் இணைந்து தவறுகளை களைய வேண்டும். இன்று யாருக்கோ எங்கோ நடக்கிறது என்று நினைக்க வேண்டாம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.